Bigg Boss லைவ்ல விக்ரமை மிரட்டிய த்ரெட்டன் பண்ண பிரஜன் அவர்கள். ஸோ இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஓவரா வந்து போயிட்டு இருக்காரு லைவ்ல. ஸோ அவருடைய யாராவது தடுப்பு போட்டு நிறுத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வீக்கெண்ட்ல வந்து தடுப்பு போட்டு நிறுத்த விஜேஎஸ் வரலன்னா அந்த பேப்பர் வந்து விஜேஎஸும் அடித்து கொண்டு சென்று விடும் அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா இன்னைக்கு எபிசோட்ல உறுதியாயிருச்சு. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறார். ஓகேவா? இதுல குறிப்பா இண்டிவிஜுவல் பிளேயரு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா சண்டை போடுவாங்க, அதுதான் இண்டிவிஜுவல் பிளே அப்படின்ற மாதிரி பல விஷயங்களும் பேசியிருக்காங்க. விக்ரம் கொடுத்த வேலையை பண்ண சொன்னா கூட கோவப்படுறாங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பாக்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணாரு, விக்ரம் கிட்ட ஒரு ரோலை கொடுத்திருந்தாரு பிக் பாஸ். அந்த வேலையை விக்ரம் பாத்துருங்க அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாரா. இப்ப என்ன பண்றாங்க, வெளியே வந்து திரை வீட்டுக்கு வெளில போங்க, திரைகள் மூடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வெளில போறாங்க. அப்போ வந்து வீட்டுக்குள்ள அந்த பூண்டு தோல்லாம் போட்டது யாரு, சாண்ட்ரா. அப்போ இன்னைக்கு நாலு டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்கறது சாண்ட்ரா அண்ட் திவ்யா. அப்ப என்ன பண்றாரு விக்ரம், சாண்ட்ரா வந்து அது வீட்டை கிளீன் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாரு போல அந்த பூண்டு தோல் மேட்டர்லாம். இதுக்கு நடுவுல பிரஜன் பிரஜன் நீங்க பாத்தீங்க தானே அப்படின்ற மாதிரி பிரஜனை காமிக்கும் போது நீங்க ஏன் என்ன சொல்றீங்க, உங்க ரெண்டு பேர் பிரச்சனை என்ன இழுக்காதீங்க, என்ன பேசாதீங்க விக்ரம், இதெல்லாம் பண்ணாதீங்க சார், நாங்க உங்களை பர்சனலா பேசல சார், நீங்க அந்த பூண்டு போடும்போது தோல் போடும்போது பக்கத்துல நீங்க தான் இருந்தீங்க, எப்படி பூண்டு தோல் போடும்போது பக்கத்துல நீங்க இருந்தீங்க, அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன் போது இல்ல சபரியும் தான் இருந்தான், நீங்க இருந்ததுதான் சார் நான் பார்த்தேன் தான் சொன்னேன். ஸோ அவன் எக்ஸாம்பிளுக்கு யாரு பார்த்தாங்களோ அவங்கள கேள்வி கேட்டு சொல்ல ட்ரை பண்றாரு. அதுங்காட்டியும் பிரஜன் ஓவரா கோவப்பட்டு இதெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது. சரி, நடந்து முடிஞ்சிருச்சா, விக்ரம் ஒரு பக்கம் பேசி முடிக்கிறாரு. உடனே பிரஜன் கோவப்பட்டு எழுந்து நான் விக்ரமை எச்சரிக்கிறேன், வார்ன் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நானும் சாண்ட்ராவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், ஓகே, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியா நாங்க ப்ளே பண்ணிட்டு இருக்கோம், நாங்க பயஸ்டா ப்ளே பண்ணலையே, ஸோ இன்னைக்கு டாஸ்க்லயும் நான் நியாயமா தானே விளையாடினேன், நியாயமா தானே பண்ணியிருக்கேன், அவங்கள நாமினேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு, நியாயமா தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் பூண்டு மேட்ரு இந்த மேட்டர்லாம் என்கிட்ட மட்டும் கேட்காதீங்க, கேட்கறதா இருந்தா சபரி இருந்தா அவங்ககிட்டையும் கேளுங்க, என்கிட்ட மட்டும் கேட்டு இதெல்லாம் தப்பு, எல்லாருக்கிட்டையும் கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளவுதான். பிக் பாஸ் கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி, எப்படி சொல்றாரு, பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி டோரை திறந்து வைக்கிறேன், எப்படி டோரை திறந்து வைக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போய் உங்க ஒய்ஃபை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன இது வீட்டுக்கு போய் ஒய்ஃபை கூட்டின்னு வரதுக்கு இவர் என்ன அது டோரை தங்கி வைக்கிறான்னா வீட்டுக்கு போய் ஒய்ஃபை கூட்டின்னு வரணுமா, ஓகேவா? உடனே என்ன பண்ணிட்டாரு, ஸோ எப்படி டீல் பண்ணணும் அந்த பேப்பர் கேஸ் இருக்கு இல்லையா, அதை பயங்கரமா டீல் பண்றதுக்கு விக்ரம் தான் சரியான ஆள்னு நினைக்கிறேன். உடனே டோரை திறந்து வைக்கிறேன் கூட்டுவாங்க நீங்களே, எனக்கு கஷ்டமா இருக்கு டோரை திறக்க சொல்லுங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு டோரை திறக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்றான். உடனே இல்ல நீங்க போய் சொல்லுங்கப்பா கூட்டு வர சொல்லு அப்படின்ற மாதிரி கஷ்டமா இருக்கு ஓபன் பண்ண சொல்றாங்களா.
உடனே இல்ல இல்ல நீங்க போய் சொல்லுங்க, அப்புறம் எதுக்கு நீ வாய் பேசுற? நான் என்ன கேட்கறேன், நான் டோரை திறந்து வைக்க சொல்றேன், ஒய்ஃபை போய் கூட்டணுவான்றீங்களே ரெக்வஸ்ட் பண்ணி, அதான் டோரை திறக்க சொல்றான், திறந்து காட்டு, திறந்து காட்டுங்க பிரஜன், என்ன நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உடனே வாய்ஸ் ரைஸ் பண்ணாத, வாய்ஸ் ரைஸ் பண்ணாத, நாங்க தனித்தனி கண்டஸ்டன்ஸ், தனித்தனி கண்டஸ்டன்ஸ். இல்லப்பா ரெக்வஸ்ட் பண்ணி டோரை தரப்பா தரப்பான்ற மாதிரி விக்ரம் சொல்லிக்கிட்டே இருக்கான். காண்டாயிடுச்சு. உடனே இப்ப என்ன சொல்றாங்க, தனித்தனி கண்டஸ்டன்ஸ் தான் விக்ரம் ப்ரூவ் பண்ணிருக்கு, இது இவரு சாண்ட் பிரஜன் ப்ரூவ் பண்ணிருக்காரு. உடனே சாண்ட்ரா, சோ இப்படியே சேதண்ணா வர வரையும் சொல்லினே இருங்க, சேதண்ணா வர வரையும் சொல்லிட்டே இருங்க. இவங்க என்ன நடுவில் வராங்க இப்பயே தெரியலையா, இவங்க கப்பலா பிளே பண்றாங்களா சிங்கிளா? ஒரு ஆர்கியூமெண்ட் பிரஜனுக்கும் இவங்களுக்கும் நடக்குது. அப்ப இவங்க ஏன் நடுவுல வரணும்? இவங்களும் நடுவுல வராங்களே, கேட்டா அவங்களோட டாபிக் ரிலேட்டட்னா இதுதான் இதுதான் கப்புள்ஸ் அப்படின்றத அவன் சிம்பிளா முடிச்சுட்டு போலாம். அடுத்து வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கன்ற உடனே நேருக்கு நேரா மோதுரா, பின்னாடி குத்தாரா, டேய் பின்னாடி குத்தாத, நேருக்கு நேர் மோது. அவன் ஓப்பனா சொல்றான், நேருக்கு நேரா தானே சொன்னேன், பின்னாடி எங்கேயா சொன்னேன், நேருக்கு நேரா அவன் கண்ணு முன்னாடி தான் சொல்றேன்ற மாதிரி அவன் சொல்றான். ஓகே, உடனே வந்து பாத்தீங்கன்னா நேத்து அமித் பா பாட்டு பாடும்போது நீ இப்படி சொல்லியே அப்படி சொல்லியேன்ட்டு இருக்கிறதானே ப்ரோ சொன்னேன் அப்படின்ன மாதிரி ஒரு பாயிண்ட்ல சொல்லி முடிச்சிட்டார். ஓகேவா, இதுக்கப்புறம் இங்க பாரு, என்கிட்ட பிரச்சனை நேரடியா மோது, பின்னாடி மோதாதேன்றான். சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் பிரச்சனை, நாங்க ஒன்னா சேர்ந்து மோதோம்னா ஒன்னா சேர்ந்து மோத வருவோம், நான் தனியா பிளே பண்ண வந்திருக்கேன், ஓகேவா புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நடுவுல இந்த கமருதீன் வேற வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறன்ற பேர்ல ஒரு சம்பவம் பண்ணா, கேப்டனும் நடுவுல வந்துட்டு டேய் நீ பண்றது வீ வீட்டுக்குள்ள வந்து அப்படி பண்றதுடா, அவங்க கப்புலா தான் வந்திருக்காங்க, இதை நீ இந்த மாதிரி எடுத்துக்காரா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நான் இப்பெல்லாம் பேசுவேன், கப்புலா உங்களுக்கு எமோஷனல் சப்போர்ட் இருக்குன்றது என் பெர்ஸ்பெக்டிவ், அதை பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது, இது எப்படி உங்களோட கருத்தோ இது என் கருத்துன்ற மாதிரி விக்ரம் சொல்லிடுறான் அந்த இடத்துல. ஓகேவா, ஓகே அப்ப நாங்க ஒன்னா தான் கேம் பிளே பண்ணோமா சாண்ட்ரா கேட்கறாங்க, ஒன்னா தான் கேம் பண்ணோமா பிளே பண்ணோமான்னும் போது ஆமா எனக்கு எல்லா கேமும் நீங்க ஒன்னா தான் பிளே பண்ண மாதிரி தெரியுது, ஒன்னா தான் இருந்த மாதிரி எனக்கு தெரியுது, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே எஃப்ஜே வந்து கப்புள்ஸ் எல்லாம் இந்த கப்புள்ஸ்ன்றதை நீங்க அட்ரஸ் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, பிரச்சனைனா இதெல்லாம் வீக்கெண்டு போத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. யாரு பிரஜன் கிட்டையும் சொல்லிடுறாரு, நாங்க பொதுவா எடுத்துட்டு போயிடலான்னு. நான் அட்ரஸ் பண்ணுவேங்க, எனக்கு தோணுது நான் அட்ரஸ் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல விடாப்புடியா விக்ரம் இருக்காப்புல. ஓகேவா, ஸோ இதுல பிர உடனே சாண்ட்ரா வந்து எந்த விளையாட்டுல நாங்க வந்து ஃபேவரட் பண்ணோம், எந்த விளையாட்டுல அவருக்கு நான் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னோம். நீங்க நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சா, எல்லா கேம்ஸும் இது கேம்ஸும் அப்படின்னும் போது நீ எவ்வளவு தூரம் பண்றேன்னு நான் பாக்குறேன்டா, டேய் எவ்வளவு தூரம் நீ பண்றேன் பாரு, அவ்வளவு கேவலமான கேம்லாம் விளையாடாத, நாங்க ரெண்டு பேரும் வேற வேற கண்டஸ்டன்ஸ்ன்ற மாதிரி இவரு பேசுறாரு. யாரு பிரஜன். பேசினதுக்கு அப்புறம் சோ பிக் பாஸ் சொன்னா, நீங்க பிக் பாஸ் பார்த்துட்டு தானே வந்திருக்கீங்க, யாரு சாண்ட்ரா, நீங்க பிக் பாஸ் பார்த்துட்டு தானே வந்திருக்கீங்க, பார்த்துட்டு வந்தா நேத்து நீங்க டாஸ்க் எல்லாம் நல்லா தானே பிளே பண்ணீங்க அப்படிதானே அப்படின்னும் போது சாண்ட்ரா அங்க மொக்க வாங்குறாங்கன்னு தெரிஞ்சு, ஓ உனக்கு வாய் சரியில்லையா, உடனே அவனே அக்செப்ட் பண்ணிட்டான், எனக்கு கொஞ்சம் வாய் சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி விக்ரம், ஆமா உனக்கு வாய் மட்டமா சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மார்க்கிங்க வேற போடுறாங்க. சாண்ட்ரா விக்ரமோட பாடி லாங்குவேஜ் மாதிரி ஒரு மார்க்கிங் போடுறாங்க. ஓகேவா, மார்க்கிங் போட்டு ஒரு மாதிரி போடுறாங்க.
நீங்க கப்புலா தான் டாஸ்க்கை ப்ளே பண்றீங்க, அது நேத்து டாஸ்க்லயுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ன மாதிரி ஓப்பனா சொல்லிட்டான். ஓப்பனா சொல்லிட்டான் விக்ரம், ஓப்பனா சொல்லிட்டான். உடனே எங்க உடனே பார்வதி வேற, அவங்க கப்புலுன்னு தெரிஞ்சுதான்டா பிக் பாஸ் வீட்டுல இறக்கி விட்டுருக்காங்க, இதெல்லாம் பண்றாங்க, நீ ஏன்டா அப்படின்ன மாதிரி பேசும்போது இன்னொரு பாயிண்ட்ல தேவையில்லாம என்னை பத்தி டிச் பண்ணிட்டே இருந்தா நான் காலி பண்ணிவிடா உன்னை காலி பண்றேன். இது யாரு காலி பண்றதுக்கு? இவரை இவரை தான் இந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ணி அனுப்பணும். இல்ல காலி பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன்லாம் பேசக்கூடாது, ரைட்ஸ் கிடையாது. இவரு முதல்ல வீட்டு விட்டு அமிச்சா சரிப்பட்டு வரும். ஓகே, உடனே என்ன சொல்றேன் விக்ரமே, பண்ணுங்க பண்ணுங்க, ஷூரா பண்ணுங்க, நான் ஷூர் ஷாட்டா பண்ணுவேன்டா, என் மேல நீ வண்டியை வண்டியை வச்சு இடிச்சனா மொத்த வண்டியும் காலி பண்ணி துக்குநூறா அமுச்சு விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. Literally threatens literally threatens Vikram அப்படின்றது தான் நான் பாக்குறேன். இது ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர். அவங்க ஃபேவரேஷன் தான் பண்ணாங்க. அந்த நாலு காயிண்ட்டை தூக்கி கொடுத்தது சேஃப் இதுதான், அவங்க ஹஸ்பண்ட் வரணுன்றது தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னொரு பக்கம் அந்த பூண்டு தோல், இவங்களுக்கு என்னன்னா பூண்டு தோல் போட்டது இவங்க தான், அதை எடுக்க சொன்னா இவங்க கோவம் வருது. ஸோ அவன் பூண்டு தோலா இருக்கட்டும், இதெல்லாம் எடுக்க வைக்கட்டும், நான் பாத்துக்கிறேன் அவனை. நேத்து டாஸ்க் ஓவர் ஆயிடுச்சு, நாங்கெல்லாம் பூண்டு தோல் எடுக்க முடியாது, கிளீன் எங்களுக்கு என்ன வேலையோ அந்த வேலை தான் போயிடும், கிளீன் பண்ணதான் சொல்லியிருக்காங்க, கிளீனிங்ல தான் அதுவும் வருது, கிளீன் பண்ணதான் சொல்லியிருக்காங்கன்னா கிளீனிங்ல தானே பூண்டு தோல்லாம் வருது. என்ன மக்களே இது, கேட்கறவன் கேனப்ப நான் தான் என்ன வேணாலும் சொல்லிடுது. உடனே அப்படியே இவங்க மார்க் பண்ண உடனே இவருங்க மார்க் பண்றது உடனே சாண்ட்ரா பார்வதி கிட்ட சொல்லும் போது அப்படியே மார்க் பண்ணிட்டே சொல்றாங்க. ஸோ கையை வச்சு பார்ப்போம், டான்ஸ் ஆடணும், இதெல்லாம் பண்றான், இந்த ஸ்கூபிஓ வேறன்ற மாதிரி அந்த பாடி ஷேமிங் முத கொண்டு பேசிட்டு போறாங்க சாண்ட்ரா. கேவலமான வேலை பார்க்கறது. இதுல இதுல வந்து இந்த டைலாக்லாம் வேற பேசுறது. நீங்க போன அவனுக்கு கொடுக்கப்பட்ட அவன் வேலையை பார்க்க சொல்றான், பிக் பாஸ் சொன்னாரு அதை பண்ண சொல்றான், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, பண்ண வேண்டியது தானே. அதுக்கு வந்து இவங்க சண்டை போடுறது இது பண்றது டோட்டலி இன்வேலிடா இருக்கு. இதுக்கு நடுவுல பார்வதி உள்ள போயிட்டு இந்த கப்புள்ஸ்க்காக, ஸோ பிக் பாஸ் டீமுக்கு தெரிஞ்சுதானே கப்புள்ஸை உள்ள இறக்கி விட்டுருக்காங்க, எமோஷனல் சப்போர்ட் இருக்கத்தான் செய்யும், வேற என்ன பண்றது. ஆ உடனே சாண்ட்ரா இல்ல இல்ல நான் எமோஷனல் சப்போர்ட் கூட பிரஜன் கிட்ட போல, திவ்யா கிட்ட தான் போறேன், இவன் வந்து வெக்கமே இல்லை அவனுக்கு, வித்தியாசமா யோசிப்பான் இவன் ஒருத்தன் அப்படின்னும் போது உடனே இவரு நான் எந்த பொண்ணுகிட்டையும் போய் பேசல, பார்வை தாண்டி வேற எந்த பொண்ணுகிட்டையும் நான் பேசல, கம்ஃபர்ட் ஜோன் இருக்கவங்க தானே பேச முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிங்கன்னா அவனுக்கு என்ன வலிக்குது, அவன் ஏன் இப்பெல்லாம் ட்ரீட் பண்ண ஏன் பேசுறான் இப்பெல்லாம் பேசுறான்ற மாதிரி பார்வதி. ஸோ பார்வதி விக்ரம்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. உடனே இந்த சுச்சுவேஷனை பார்வதி யூஸ் பண்ணி விக்ரம்க்கு எதிராக பயன்படுத்தலான்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. ஓகே, ஸோ உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி சீசன்ல சில கப்புள் சிங்கிள் சிங்கிளா வந்திருக்காங்க, சில கப்புள்ஸ் வந்து டியூலா வந்திருக்காங்க, நாங்க வந்து சிங்கிளா தான் ப்ளே பண்றோம், பிபி கூட பார்க்காம வந்திருக்கான், கேட்டா பார்க்க தெரியலன்ற மாதிரி அவன் சொல்றான் அப்படின்ற மாதிரி. உடனே பார்வதி பிபி டீமுக்கு தெரியாதா இவங்க ஒன்னா வந்தாங்களா இதெல்லாம் பண்ணாங்க, நேத்து வந்து அவன் காயினை குடிச்சு ஜெயிக்க வச்சேன்னு வேற பேசுறான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் சொல்றாங்க. அதுதானே உண்மை, காயினை கொடுத்தானே ஜெயிக்க வச்சாங்க, அதை உண்மையை சொன்னா சில பேர் கோவம் வருது, ஒத்துக்கிட்டு வருது. ஸோ இதுல விக்ரம் இதை வீக்கெண்ட் எடுத்துட்டு போயிட்டான்னு வச்சுங்களேன், வேற மாதிரி ஸ்கோரிங் ரேட்டா விக்ரம் கன்வெர்ட் ஆயிடும். ஏன்னா அவன் த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு, இது கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும். லிட்ரலி த்ரெட்டன் பண்றதெல்லாம் என் வீட்டுல not accepted. அவர் எல்லாரையும் எடுத்தங்கவுத்தம் சகட்ட மணிக்கு பேசுறதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இந்த இடத்துல விக்ரம் சொன்னது உண்மைதான், அது நியாயம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.